வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது குரு பகவானுடன் செவ்வாய் இணைகிறார். அதனால் அடுத்த 45 நாட்களுக்கு இவருடைய கருணையால் உருவாகும் செல்வம் மற்றும் புகழை அடையக்கூடிய ராசிகள் பற்றி நாம் பார்ப்போம். ஜூலை 2024 செவ்வாய் மற்றும் வியாழன் இணைவு பற்றிய துல்லியமான தகவல்களை இப்பதிவில் கண்டு அதனுடைய பலன்களை பார்ப்போம். 12 ஜூலை 2024 அன்று செவ்வாய் அன்று இரவு 7:03 ரிஷபராசிக்கு மாறுகிறார். செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் 45 நாட்கள் தங்கி நீண்ட நாட்களுக்கு பிறகு செவ்வாய் வியாழனுடன் இணைகிறார். செவ்வாய் மற்றும் குரு பகவான் இணைவதால் அற்புதமான பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் மேஷம், கடகம், சிம்மம் ஆகிய இந்த 3 ராசிக்காரர்கள் நல்லதொரு பலன் பெற்று நலமாக வாழ்வார்கள். அந்த வாழக்கூடிய இடத்தில் இவர்கள் முதன்மையாக இருக்கிறார்கள். மேஷ ராசி மக்களுக்கு குரு பகவான் மற்றும் செவ்வாய் இணைவு மேஷராசியின் இரண்டாவது வீட்டில் நடக்கிறது. அதனால் இந்த இணைவு இவர்களுக்கு அற்புதமான பலனை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த இணைப்பின் காரணமாக மேஷராசிக்காரர்களுக்கு பணம் அபரிதமாக வீட்டில் கிடைக்கும். இதனால் இவர்கள் நினைத்தது செயல்படக்கூடிய தன்மையிலும் சேமிப்பில் செயல்படக்கூடிய தன்மையும் வைப்பில் நிதியில் வைப்பதற்கும் நல்ல ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மற்றும் இந்த மேஷராசி மக்களுக்கு பொருளாதார நிதி ஆதாயங்களை திடீரென்று ஏற்பட்டு உறுதி செய்யும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் வாழும் சமூகத்தில் மரியாதை மற்றும் கௌரவம் அதிகமாக அதிகரித்து இவர்களை தலைநிமிர்ந்து நடக்கச் செய்யும். மேஷராசி வணிக அன்பர்கள் பெரும் லாபத்தை ஈட்ட முடியும் மற்றும் எப்போதும் தங்கள் பாத்திரங்களுக்கு முழுமையாக அர்ப்பணிப்புடன் இவர்கள் இருப்பார்கள். புதிய வருமான வழிகள் இவர்கள் முன் வரும். அது நல்லதொரு ஆதாயத்தை அறுவடை செய்யக்கூடிய தன்மையில் இவர்கள் செயல்படுவார்கள். மேஷராசி வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்களுக்கு நல்லதொரு காலமாக இந்த 45 நாட்கள் இருக்கிறது. ஆகவே இவற்றை சரியான முறையில் இவர்கள் பயன்படுத்தி பொருளாதாரத்தை பெருக்கி சேமிப்பில் உயர வேண்டும். மற்றும் இதன் காரணமாக மேஷராசி மக்கள் நிறைய சேமிக்க முடியும். இந்த காலத்தில் மேஷராசி மக்கள் இந்த கிரக சேர்க்கையால் பொருளாதார வெற்றியை அடைய முடியும். அதனால் அவனுடைய கனவு நனவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உறவுகளுடைய நற்பெயரும் இவர்களுக்கு கிடைக்கும். உறவுகள் இவர்களை பாராட்டக்கூடிய தன்மையில் செயல்படுவார்கள். யாவும் இவர்களுக்கு நலமாகும். அடுத்து கடகம். செவ்வாய் மற்றும் குரு பகவான் இணைவது கடகராசி மக்களுக்கு மிகுத்த பெரும் சாதகமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் இவர்களுடைய வருமானம் எதிர்பாராத வகையில் உயரும். இந்த காலம் இந்த கடகராசி மக்களுக்கு அவர்கள் எடுத்த காரியம் யாவும் வெற்றியில் திளைப்பார்கள். வெற்றி வரும்போது உடனே அதனுடைய ஆதாய பலனும் இவர்களை நாடி வரும். இந்த மேற்கண்ட இந்த இரண்டு கிரக சேர்க்கையால் கடகராசி மக்களின் வாழ்க்கையை சாதகமான பலன்களை பெற்று மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் வாழ்வார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றகரமான மற்றும் லாபகரமான வேலை உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். இக்காலத்தில் இவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த உயர்வையும் இவர்களுக்கு உண்டான கௌரவத்தையும் அறிந்து மகிழ்ச்சியில் திளைப்பார்கள். மற்றும் இவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினரிடமிருந்து நல்லதொரு ஆதரவை பெற்று நலமாக வாழ்வார்கள். இவர்களது சொல்லுக்கு எதிர்சொல் இந்த நேரத்தில் இருக்காது. மற்றும் கடகராசி மக்கள் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்கக்கூடிய கூட்டாளியின் ஆதரவை பெற்று தொழிலில் நல்லதொரு வல்லுநராக வியாபாரத்தில் நல்லதொரு ஆதாயத்தை பெற்று லாபத்தை அடைவார்கள். கடகராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் புதிதாக அனுபவம் சார்ந்து புத்தி சார்ந்து நுட்ப அறிவை கற்றுக்கொண்டு தங்கள் வியாபாரத்தையும் தொழிலையும் வேலையில் இருந்தால் வேலையும் விரிவாக்கம் செய்து அதில் உண்டான ஆதாயத்தை அறுவடை செய்வதற்குண்டான சூழலை இந்த செவ்வாய் குருமகர யோகம் செவ்வாய் குரு சேர்ந்து இவர்களுக்கு உண்டாக்கி தரும் என்பதை நம்பலாம். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு செவ்வாய் மற்றும் இந்த குரு பகவான் இணைவது அற்புதமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சிம்மராசி மக்களின் தொழில் மற்றும் வேலைகளை இந்த கிரக சேர்க்கை பாதிக்காமல் நல்லதொரு முன்னேற்றத்தை தரும். தொழில் புரிபவர்கள் தங்கள் வேலையில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மற்றும் வேலையிலும் தொழிலும் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய பேச்சில் சற்று கவனம் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதற்கு தகுந்தவாறு இவர்கள் செயல்பட்டு தன்னுடைய வாழ்வை செயல்படுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் இவர்கள் தங்கள் தொழில் சம்பந்தமான சில நல்ல செய்திகளை இக்காலத்தில் கேட்கலாம். இந்த காலகட்டத்தில் சிம்மராசி மக்கள் தங்கள் கூட்டாளியின் ஆதரவை நலமாக பெறுவார்கள். மேலும் இவர்கள் பணத்தை சேமிக்க இவர்களால் முடியும். எண்ணிய காரியங்கள் யாவும் இவர்களுக்கு சுமூகமாக நடக்கும். பலவிதமான நிலைகளில், அதாவது ஆதாரங்களின் காரணமாக இவர்களுக்கு வருமான ஆதாரமும் அதிகரித்து இவர்களை சேமிப்பு பக்கம் அதிகமாக பணத்தை சேமிக்க வைக்கும். ஆக மேற்கூறிய அந்த 3 ராசி மக்களுக்கும் இந்த செவ்வாய் குரு பகவானுடைய சேர்க்கை என்பது 45 நாட்களுக்கு நல்லதொரு பலனை தரக்கூடிய சூழலில் இருக்கிறது. அதை இவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கவனமுடன் இந்த காலத்தை தட்டிவிடாமல் பாதுகாத்து அறுவடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலவருமைகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.